வணக்கங்க. நவராத்திரி கிட்ட நெருங்கிட்டே இருக்குங்க. ஸோ உங்கள் வீட்டுக்கு பொம்மைகள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் மயிலாப்பூர் தாங்க. மயிலாப்பூரில் நிறைய ஷாப்ஸ் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். அதாவது ஷாப்பில் மட்டும் இல்லைங்க, சாலையோர கடைகள்னு சொல்லிட்டு நிறைய கடைகள் இங்கே ஷாப் போட்டிருக்காங்க. ஸோ அதில் எல்லாமே கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. மயிலாப்பூர் ஃபுல்லாகவே ஜொலிக்குதுங்க பொம்மைகளால், அப்படியே ஜொலிக்குதுன்னு தான் சொல்லணும். கண்ணை பறிக்கிற அளவுக்கு பொம்மைகள் கலெக்ஷன் இங்கே ஏகப்பட்டது இருக்குங்க. சின்னதுமா பெருசுமா எக்கச்சக்கமான பொம்மைகள். கடவுள் பொம்மைகள் மட்டும் இல்லைங்க, நம்ம மனுஷ மனித வாழ்க்கையில் நடக்கிற அன்றாட நிகழ்வுகள், அதாவது டீ கடையாக இருக்கட்டும், பஞ்சு மிட்டாயாக இருக்கட்டும், இப்போ முக்கியமாக பானிபூரி செட்டுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான சிலைகள் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இங்கே இருக்க சாலையோர கடைகள் கிட்டத்தட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட கடைகளை இவங்க வச்சுருக்காங்கங்க. ஸோ நீங்கள் நவராத்திரிக்கு கொலு பொம்மைகள் வாங்கணுன்னா மயிலாப்பூர் வந்துருங்க.